ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச என மானமுனதென்று மோதும் ஏழை கல்வியாகுலம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாலை பொறு மேனியவ வேலகணி நீலமயில் வாக புமை தந்த வேளே நீசர்கடமோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல் விடும் மடங்கள் வேலா சீறிவரு மாறமுண நாவியுணு மானை முகத்தவர் துணை வாசிகரி அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமத்தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே முருகர் தம்பிரானே முருகர் தம்பிரானே.